ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 9 போகுது. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. காலையில் எந்திரிச்சதே வந்து பார்த்திங்கன்னா 8 மணி. இப்போ தான் வந்து காஃபி குடிச்சிட்டு டிஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சாரி, பார்த்திங்கன்னா தேங்காவும் பொட்டுக்கடலை வச்சு எப்பவும் இதே தானே சட்னி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லியெல்லாம் சேர்த்து 2 கருவேப்பிலையை சேர்த்து, இது வந்து மிளகு, சீரகம், முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு, அதாவது வந்து சின்ன குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி இருக்கிற அளவுக்கு பருப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2-3 விசில் வச்சு. இங்கே வந்து கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு பெருங்காயம் போட்டு சட்னி தாளிச்சிட்டேன். அடுத்துட்டு அதே கடாயிலே இப்போது நம்ம வந்து என்ன செய்கிறோம் பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் ஒரு அதாவது ரெண்டு சேர்த்தா ஒரு குழிக்கரண்டின்னா, நான் எப்போயுமே இந்த மாதிரி குழிக்கரண்டினா ஒரு சின்ன சாம்பார்லாம் ஊற்றுற கரண்டி தான் நான் சொல்லுவேன். இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன் எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி. அதுக்கப்புறம் நெய்யும் நம்ம கூட சேர்க்க போகிறோம். அதனால் இப்போ வந்து நம்மளோட மிளகு, சீரகம், பெருங்காயம் போட்டிருக்கேன். அடுத்து வந்து இங்கே முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து விட்டுக்கலாம். பெருங்காயம் என்னமோ அது அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. சரி, ஓகே. மிளகு வந்து ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். லேசாக ஒன்று ஒன்று முழுசாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு போதும். ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் நான் செய்கிறேன், அதுக்காக தான். முழுசாக போட்டோன்னே வெடிக்குது பாருங்க, சரிங்களா? கருவேப்பிலை அதில் சேர்த்து விட்டுருவேன். இப்போ இதிலே வந்துட்டு நான் இது வந்து மாவெல்லாம் ஊற்ற இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாவு கரண்டி உங்களுக்கே தெரியும். இட்லி ஊற்றுறப்போ எந்த கரண்டியில் நம்ம ஊற்றுவோம் பொதுவானு, அந்த கரண்டி அளவுக்கு ரவை. இப்போ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு அளவுக்காக நான் இதில் எடுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி ரவை போட்டுருக்கேன். இன்னும் ஒரு அரை கரண்டி போட்டுக்கலாம். இதில் 1.5 கரண்டி பெரிய கரண்டி, இது குழி கரண்டியாக இருந்தால் 2 கரண்டி எடுத்துக்கோங்க, சாம்பார் கரண்டியாக இருந்தால். இந்த ரவையை வந்து இப்படி லைட்டாக அந்த தாளிச்சதுலேயே லேசாக வறுத்து விட்டுக்கலாம். வெளியில் குப்பைக்காரங்க வந்து ஒரே விசில் சத்தம். கொஞ்சம் மிதமான தீயில வச்சு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம். வறுத்த ரவையாக இருந்தால் கம்மியாக கூட டைம் எடுத்துக்கோங்க. வறுக்காத ரவையாக இருந்தால் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. நான் வந்து ஒரு 18 வயசு அப்படிலாம் இருக்கும்போது எங்கள் அப்பா கூட ஹோட்டலுக்கு போயிருக்கப்போ ஒரு முறை ஹோட்டலில் போயிருக்கும்போது இதை நான் சாப்பிட்ருக்கேன். அதான் ஃபஸ்ட் டைம் என் வாழ்க்கையில் நான் சாப்பிட்டது. அது என்ன எப்படி இருக்கு, வீட்டில் கூட யாரும் அம்மாலாம் கூட செய்தது கிடையாது. பட் அந்த ஞாபகத்தை வச்சு இப்போ நமக்கு 60+ ஆகுது. அந்த ஞாபகத்தை வச்சு தான் இப்போ நான் இந்த பொங்கலை வந்து செய்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஓகே, இப்போ வறுத்துடுச்சு.
இங்கே வந்து பருப்பை கொஞ்சம் நல்லா சூடு பண்ணிட்டேன். அந்த தண்ணியை ஏன்னா ஆஃப் பண்ணிவிட்டு குக்கர்லேருந்து எடுத்தோம் இல்லையா, இதில் ஒன்றும் போடலை, லேசாக வறுத்துட்டு தண்ணி ஊற்றி 2 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம இதை எடுத்து இப்போ இந்த ரவை வறுத்தோம்ல, நான் ஸ்டவ்வை நிறுத்திட்டேன். ஏன்னா இந்த கடாயிலே போட போகிறதுனால உங்களுக்கு மேலெல்லாம் தெறிக்கும் தண்ணி, அதுக்காக நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியிருக்கேன். அந்த பருப்பு தண்ணியோடையே வந்து நம்ம இதுக்குள்ளே சேர்த்து விட்டுற வேண்டியதுதான். ஸ்டவ் நிறுத்தி தான் வச்சுருக்கேன், ஏன்னா வெளியெல்லாம் தெரிச்சு விட்டுருவாங்க. கொஞ்சம் பக்கத்தில் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து உப்புமா செய்கிற மாதிரி தான் ரவை வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். பருப்பில் அந்த தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சுட்டு இருந்த அடுப்பில் அதையே வச்சுட்டேன். ஸ்டவ்வை வந்து நான் ஆன் பண்ணவே இல்லைங்க, பார்த்து தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 3 நிமிஷம் நம்ம உப்புமாவுக்கு எப்படி வேக வைப்போம் சேம் அதே தான். விசில் சத்தம் தாங்க முடியல நமக்கு. உப்புமாவு கொஞ்சம் பல பலான்னு இருக்கும் நம்மளுக்கு. இது வந்து நம்ம செய்கிறது வந்து ரவை பொங்கல். இப்போ தான் நான் அந்த ரெசிபி பேரை சொல்கிறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு சிம்மரில் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு போட்டு விட்டுடலாம். சாரி, உப்பு போட மறந்துட்டேன் பாருங்கள், எல்லாம் போட்டுட்டு இதில் வந்து அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு. நான் செய்கிறது ஒரு 2 பேருக்கு தான், அதில் இந்த அளவுக்கு போகிறோம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய், பொங்கலுக்கு வேணும் இல்லையா, எண்ணெயும் போட்டிருக்கோம், கம்மியாக தான் செய்கிறோம் இல்லையா, அதனால் ஒரு ஸ்பூன் நீங்கள் நெய்யிலே வேணாலும் தாளிச்சிக்கோங்க. நமக்கு வந்து ஹெல்த் கான்ஷியஸ்க்கு. அப்படியே மூடி 2 நிமிஷம் இருக்கட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் வந்து வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் ஆகிடுச்சு. மொத்தமாக 5 நிமிஷம் ஆஃப் பண்ணி மூடி வச்சிடணும். அதுக்கப்புறமா 2-3 நிமிஷம் கழிச்சு எடுக்கும்போது நல்லா மலர்ந்து நம்ம உப்புமா கூட அதே மாதிரி தான் செய்யணும். போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கணும் அவசியமே கிடையாது. இங்கே பாருங்கள், ரவா பொங்கல் செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. கரண்டியை விட்டு அப்படியே விழுதா. இன்னும் வேணாலும் நீங்கள் நெய்யோ எண்ணெயோ சேர்த்துங்க, எங்களுக்கு போதுங்கிறதுக்காக நான் அதுவே விழுது பாருங்கள், நல்லா தெரியும். இந்த ரவா பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்படி மூடிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ரவா பொங்கலை சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, அப்படி வந்து விழணும். நான் வந்து 2 கரண்டி அளவுக்கு வச்சுக்கிட்டேன். இப்போ நம்மளோட சூப்பரான ஒரு ரவை பொங்கலும் தேங்காய் பொட்டுக்கடலை சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் எனக்கு மட்டும்தான் நான் ஊற்றிக்க போகிறேன். என் பொண்ணு வந்து அவளுக்கு கம்மியாக தான் வச்சுருக்கேன் நான். வேணும்னா வந்து அப்புறமா சாப்பிட்டுக்கிட்டோம், எவ்வளோ வேணும் ஊற்றி நான் போய் சாப்பிட போகிறேன். வந்து நம்மளோட ரவை பொங்கல் வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். நான் வந்து அளவுகள்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கரண்டியில் தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கப்போ டம்ளரோ எது வேணால் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் அளந்து போட்டுக்கோங்க ரவையும். அது எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரவை பொங்கல் அதிகமாக சாப்பிட முடியாது, கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும், தகட்டும். நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பில் அரை கப்பு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் கணக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. மீதியெல்லாம் நம்ம தாளிச்ச மாதிரி தாளிச்சிக்க வேண்டியதுதான். பருப்பு லேசாக வறுவ வறுத்துட்டு தண்ணி ஊற்றி குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. உப்பு வேணால் கூட அதில் கூட சேர்த்து போட்டுக்கினாலும் பரவாயில்ல, இல்லை அப்புறமா என்ன மாதிரி மிக்ஸ் பண்ணாலும் பரவாயில்ல.